ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 28ஆம் பாசுரம். பெரியாழ்வார் பெண் பிள்ளையான ஆண்டாள் தான் பாடிய பாவை நோன்பிலே பெருமானின் பல திருநாமங்களைக் கொண்டு பாவை நோன்பின் கதையை நமக்கு கூறிக்கொண்டு வருகிறாள். 27 பாசுரங்களிலே 42 திருநாமங்களை கூறினாள். எம்பெருமான் சபையிலே வீற்றிருந்தான். பெண்களுடைய வேண்டுகோள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான். பல சாமகிரிகளை வேண்டினார்கள். விரத பூர்த்தியின் பிறகு நாடு புகழும் பரிசினை வேண்டினார்கள். இவை அனைத்தையும் வேண்டுவதற்கு உங்களுக்கு தகுதி என்ன இருக்கிறது என்று இப்பாசுரத்திலே கேட்கத் தொடங்கினானாம் எம்பெருமான். அப்பொழுது பெண்கள் சொன்னார்கள், எங்களிடத்தில் தகுதி ஏதும் இல்லை என்று. எம்பெருமான் சொன்னான், தகுதி இல்லை என்று நீங்கள் சொல்லாதீர்கள். உங்களுடைய தினச்சரியா என்ன என்று சொன்னீர்களானால் நானே அதிலிருந்து தகுதியை கண்டுபிடித்துக் கொள்வேன் என்றான். பெண்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள், நாங்கள் கறவைகள் பின் செல்வோம் என்றார்கள். கறவையா, பசுவா, அதன் பின்னாடி செல்வது என்பது பெரிய புண்ணியமாச்சே என்றான் எம்பெருமான். பெண்கள் சொன்னார்கள், பசுக்கள் மட்டுமல்ல கிருஷ்ணா, நாங்கள் ஆடுகள் பின்னாடியும் செல்வோம், அது சாஸ்திர விகிதமா என்று கேட்டார்கள். இல்லையே, அதனால் இது புண்ணியத்திலே கருத முடியாது என்றான் எம்பெருமான். சரி, அடுத்தது சொல்லுங்கள் என்றான். காணம் சேர்ந்துண்போம் என்றார்கள் பெண்கள். உண்பீர்களா? காலத்திலே உண்பது என்பதும் பெரிய புண்ணியம்தான். துவாதசி பாரணை செய்வது பெரிய புண்ணியமாகும் என்றானாம் கிருஷ்ணன். பெண்கள் சொன்னார்கள், எங்களுக்கு ஏகாதசியும் தெரியாது, துவாதசியும் தெரியாது. நாங்கள் எல்லோரும் கானகத்துக்கு போய் இந்த கறவைகளுடன் சேர்ந்து அவைகள் என்ன சாப்பாடு சாப்பிடுகிறார்களோ அதையே சாப்பிடுவோம், வரம்பு ஏதும் கிடையாது என்றார்களாம். சரி போ, இதுவும் புண்ணியமில்லை. உங்களுக்கு சத்விஷயம் கேட்டு பழக்கம் உண்டா என்றான் எம்பிரான். பெண்கள் சொன்னார்கள், அறிவொன்றுமில்லாதவர்கள் நாங்கள் என்றார்கள். சரி, நீங்கள் கேட்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, உங்கள் வீட்டு பெரியோர்கள் குல முன்னோர்கள் யாரேனும் கேட்டிருப்பார்கள் அல்லவா சத்விஷயங்களை என்றான் எம்பெருமான். அதற்கும் பெண்கள் சொன்னார்கள், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், எங்களுடைய குலமே அறிவொன்றும் இல்லாதது, ஞானம் இல்லாதது என்றார்கள். எம்பெருமான் சொன்னான், தகுதியை நான் தேடிக்கொண்டே போகிறேன், நீங்கள் ஒரு ஒரு தகுதியையும் மறுத்து கொண்டே போகிறீர்கள். இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அனுகிரகம் செய்வது, எதற்காக அனுகிரகம் செய்வது என்றான். அதற்கு பெண்கள் சொன்னார்கள், எங்களிடத்தில் ஒரு புண்ணியம் உண்டு, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்றார்கள். நீ வந்து எங்கள் ஆயர் குலத்தினிலே பிறந்தாயே, கோவிந்தனாக பிறந்தாயே, மாடு மேய்ப்பவனாக பிறந்தாயே, அப்பேற்பட்ட புண்ணியத்தை நாங்கள் உடையோம் அப்படின்னார்கள்.
இது எப்படி சரியாகும் நான் எம்பெருமான்? நல்ல கதையாக இருக்கிறதே. காரியம் செய்தது நான், பிறந்தது நான், புண்ணியம் உங்களுக்கோ என்றான். ஆம் எம்பெருமானே, உமக்கும் எமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் எப்படி? உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது. சம்பந்தம் இருக்கிறதே எம்பெருமானே. நீர் கோவிந்தனாக வந்து தோன்றினீர் எதற்காக? எங்கள் குறைகள் அனைத்தையும் நீக்குவதற்காக. எங்களிடத்தில் குறைகள் ஏகப்பட்ட இருக்கின்றன. நீயோ குறையொன்றுமில்லாத கோவிந்தா, ஒரு குறை கூட உன்னிடத்தில் கிடையாதே எம்பெருமானே. அதனால் குறையொன்றுமில்லாத கோவிந்தனான நீ எங்களை காத்து தகுதியில்லாத எங்களுக்கு ஒரு தகுதியை கொடுத்து அனுகிரகம் செய்வதற்காக இந்த சம்பந்தத்தை காண்பித்துக் கொண்டு வந்தாய் என்று கூறினாளாம். கோவிந்தா என்று இவ்விடத்திலே அழைக்கிறாள் ஆண்டாள். எதை ஞாபகப்படுத்துகிறாள் என்று கேட்டால், கோவிந்தன் என்றால் கோவை காத்தவன் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. கோ என்று பூமி தேவிக்கும் பேருண்டாம். பூமி தேவியை அன்றைய தினம் பிரளய ஜலத்திலிருந்து காத்தாயே நீ, அன்றைய தினம் வராக புராணத்தை கூறி அவளுக்கு ஆஸ்வாசனம் அளித்தாயே, அவளுக்குள் வரப்போரும் சிருஷ்டி எல்லாவற்றையும் காப்பேன் என்று சொல்லி அந்த ஆஸ்வாசனத்தை இப்பொழுது ஞாபகப்படுத்துகிறோம். நீ கோவிந்தன் அல்லவோ, குறையொன்றுமில்லாத கோவிந்தன் அல்லவோ, எங்கள் குலத்திலே வந்து தோன்றிய கோவிந்தன் அல்லவோ, அதற்காக எங்களை காத்தருள வேண்டும். உந்தன்னோடு உறவேல் எமக்கு ஒழிக்க ஒழியாது. அந்த சம்பந்தத்துக்காக எங்களுக்கு இந்த அனுகிரகங்கள் அனைத்தையும் நீ செய்வாய் என்று ஆண்டாள் கூறியவுடன் எம்பெருமான் இறங்கி வந்து அவசியம் இப்பொழுதே அனுகிரகிக்கிறேன் என்று ஆரம்பித்தான்.